Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்துவார். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எரேமியாவின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, உமக்கொப்பானவன் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. பாருங்க, உமக்கொப்பானவர் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. அவருக்கு ஒப்பானவர் இந்த பூமியில் யாருமே கிடையாதுங்க. அவர் வல்லமை நிறைந்த தேவன், அவர் மகத்துவமானவர். அவருக்கு ஒப்பானவர் இந்த பூமியில் யாருமே கிடையாது. அவரே தேவன், அவர் வல்லமையில் பெரியவராய் இருக்கிறார். நீரே பெரியவர். வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு நாமம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய நாமம் பெரிய நாமம், அவருடைய நாமம் அதிசயமான நாமம். கர்த்தருடைய பிள்ளைகளை, அவர் பெரியவராக இருக்கிறார். ஏன் அவர் பெரியவராக இருக்கிறாரு? உலகத்தில் எல்லாத்தையும் அவர் படைச்சிருக்கிறார் பாருங்க. மரங்கள், செடிகள், கொடிகள், அண்ட சராசரங்களை ஆண்டவர் படைத்து, மனிதனையும் படைத்து, அதில் மனிதனை வாழும்படி கர்த்தர் வைத்திருக்கிறாரே, அதுதாங்க அவருடைய நாமம் பெரிது. அவர் போல இந்த உலகத்தில் யாரும் இல்லைங்க. அவர் பெரியவராக இருக்கிறார். சுற்றி பாருங்க எப்படி இருக்குது பேக்ரவுண்டில் அந்த இயற்கை காரியங்கள், அவ்வளோ அழகான படைப்பு. மழையை கொடுத்து அதுக்கு எல்லாத்தையும் கொடுத்து வைக்கிறாரு, வச்சிருக்கிறாரு. அதனால தான் அவர் பெரியவர். நம்மை படைத்து வச்சிருக்கிறாரு, அதனால தான் அவர் பெரியவர். அதனால கர்த்தாவே, உமக்கொப்பானவன் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. அவருடைய நாமம் வல்லமையில் பெரியது. அவர் நாமத்துக்கு 1000 பேர் உண்டுங்க. அந்த நாமத்தை உச்சரிக்க நாட்களும் நேரங்களும் போதாது. அந்த நாமத்தை கனப்படுத்துங்க, அந்த நாமத்தை உயர்த்துங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமமே மேலான நாமம். ராக்காலா துடாந்தாலாமா ரியாத்தாராம். அந்த நாமத்தை நாங்கள் உயர்த்துறோம், அந்த நாமத்தை நாங்கள் கனப்படுத்துகிறோம். நீரே பெரியவர் அப்பா. பெரிய காரியத்தை எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்து நீர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். உம்முடைய கரத்தை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆமாண்டவரே, ஓ எங்கள் குடும்பத்திற்கு நீர் பெரியவராயிரும், எங்கள் வாழ்க்கைக்கும் நீர் பெரியவராயிரும். ஆசீர்வதியும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் பெரியவராக இருப்பார். ஆமென்.